விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் பணியில் ஈடுபட்ட ஆசூர் பகுதியின் திமுக இளைஞரணி அமைப்பாளர் கண்ணதாசனை அதே பகுதியைச் சேர்ந்த பாமகவைச் சேர்ந்த அண்ணாதுரை தாக்கியதாக சொல்லப்படுகிறது. தாக்கப்பட்டதாக கூறப்படும் கண்ணதாசனை மருத்துவமனையில் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய திமுக அமைச்சர் பொன்முடி மற்றும் எம்பி ஜெகத் ரட்சகன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார்கள். அப்போது திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் கண்ணீர் மல்க கதறி அழுது கொண்டே தெரிவிக்கையில், திமுக அலுவலகத்திலிருந்த கண்ணதாசனை 10க்கும் மேற்பட்ட நபர்கள் கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவரை மீண்டும் தாக்கியிருக்கிறார்கள். இது என்ன மாதிரியான செயல்? இதனை வன்மையாக கண்டிக்கிறேன். காவல்துறையினர் உடனே நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பிரச்சினை பெரிதாகும் என்று ஜெகத் ரட்சகன் பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.